எனக்கு இந்த ரைடை பார்த்த உடனே தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன்னு கவுண்டமணி சொன்ன மாதிரி தலைகீழாகவே தான் நான் நிறுத்துகிறாங்க. ஐயோ, நமக்கும் இந்த ரைடுக்கும் சம்மந்தம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி தூரமாக நின்று வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு ஷார்ட்ஸுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு ஓடி வந்துட்டேன். உள்ளே இருக்கிறவங்களாம் கதறதை கேட்டால், எதுக்குடா உங்களுக்கு இந்த வேலை, என்ன மாதிரி நீங்களும் ஷார்ட்ஸுக்கு வீடியோ எடுத்துகிட்டு ஓடி வர வேண்டியது தானே, இப்போ பார்த்தீங்களா இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த ரைடுக்கு போயிருந்தாங்க. கேட்டதுக்கு ஐயோ கத்தி கத்தி வயிறெல்லாம் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலே உச்சியில் கொண்டு போய் நிறுத்தும் போது ஏதோ மலையிலிருந்து குதிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இது மாதிரி த்ரில்லான ரைட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள்.